காவல் நிலைய ஆய்வாளர் பள்ளத்தூர் பொன்னையா கோனா நினைவாக தேஜாஸ்ரீ அழகிய Narayapuram S T Antony J P brothers அவர்களுடைய மாடு.
போடா போடா யாரு போடா. டேய் வீடியோ ஏ போய்
இரண்டாவதாக சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல்ஸ் அவர்களுடைய மாடு.
டேய் வீடியோ டேய் போடா டேய் டேய் வந்துட்டு போடா.
மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். நான்காவதாக தஞ்சை அம்மன் பேட்டை உஷாராணி நினைவாக முத மாடு பள்ள மாடு கவனம் மாடு கவனம் மாடு கவனம்
ஐயோ இவர் என்ன இப்படி வர்றாப்ல? ஓட்ட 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 ஓட்
ஏய் ஓட்டாதே பாரா.
கவனம்.
ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா
ஆ முதலாவதாக
ஓட்ட பாரு, அங்க பாரு, ஓட்ட பாரு.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா
கருப்பசாமி பறந்து வருகிறேன்.
வெயிட்
ஓட்டு ஓட்டு.
சின்னத்தொண்டி கார்த்திக் பிரதர். முதமாடு சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல் மண்டல கோட்டை ராஜா வெள்ளி.
ஏ மகேந்திர எல்லாரும் கையில பிடிக்க
போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரண் அரி. இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ்நாடு.
ஓடி ஓடியா ஓடியா.
மூன்றாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை உஷாராணி நினைவாக சிவகுமாரன். நான்காவதாக
காடா தேத மதமா இருக்கு.
ஆர் காடத்திவயல் தங்கராச தேவர் காவேரி அம்மன் துணை பொய்யாத நல்லூர் கொம்பன் மகாபிரதர்.
இந்த போய்ட்டுருமா போய்ட்டுருமா படி.
முதமாடு சின்ன தொண்டி கார்த்திக் டிராவல்.
ஐயோ என்னடா டவுசர் பேண்ட் பிடிச்சு போச்சா?
வீசுங்க வீசுங்க சும்மா அப்படித்தான் யாருக்கு அடி விழுந்துச்சோ.
ஐயோ என்னங்காச்சு
முதலாவதாக சின்ன தொண்டி கார்த்திக் டிராவல் மண்டல கோட்டை ராஜா வெல்டிங்.
என்னடா அது காரிமாடு பண்ணுங்க.
தற்பொழுது முதலாவதாக காடத்திவயல் தமிழ்நாச்சியார் டி
ப்ரோ? இடம் விட்டுரு ப்ரோ, இடம்
ஏ ஓட்டுறா வயிறு ஓட்டுறா.
கார்த்திக் டிராவல் மண்டல கோட்டை ராஜா வெல்டிங்.
எல்லாத்தையும் காமிச்சு போ.
மூன்றாவதாக
அந்த ஒரு மாடு தகுடத்தை போட்டு வருது. ஓரம் பண்ணு போவான்.
காடத்திவயல் தங்கராஜ தேவர்.
ஆ ஓடிதா.
நான் தான் நான் தான் நானே தான்.
நான் தான் நான் தான் நான் தான்
ஏ கரணு
இந்த கார் லாஸ்டா வந்தாச்சு. என்ன அது ஏன் வண்டி லாஸ்டா வந்தாச்சு காரனு.
ஆ ஆ ஆ உள்ள கொடுத்து போடு. மாடு இல்ல.
நீட்டா ஓட்டுறான், நல்லா போய் நல்லா
ஓட்டிரு ஓட்டிரு, மாடு இல்ல ஓட்டிரு. தள்ளி தள்ளி ஓட்டு தள்ளி ஓட்டு தள்ளி ஓட்டு. அப்படி தள்ளி தள்ளி நாலாவது மாடுறா ஓட்டிடுறா அப்படியே.
ஸ்லோ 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 ஸ்லோ.
ரெண்டு கையா பிடிச்சு குத்துறா, ரெண்டு கையா பிடிச்சு குத்துறா, ஒத்த கையில குத்தாம. அவன் அது வித்தியாசமா இருக்கியா? மாடத்தை போயிட்டு இருக்கா முன்னால.
வா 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 வா. பார்த்து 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 போடா.
வந்தமா
வண்டை போடுறான் புண்டை. அண்ணே வண்டை
யாரு உள்ள? ஏய் தலியா
திருப்பி அடி போடு, தாழ்ப்பு போடு போடு.
யார போடுறா? என்னடா
இதுல வாட்டக்காடா.
மாட்டை அமுக்குடா, மாட்டை அமுக்கி வாடா, அமுக்கி வாடா. அமுக்க அமுக்க மாட்டேன்.
ஏய் வாடா. எடுப்பா ப்ரோ. சந்திர போடு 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 போ போ. அண்ணா அண்ணா கொடையா கொடு அண்ணா, கொடையா கொடு கொடு. மாப்பிள மாப்பிள வா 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 வா
கொடி கொடுக்காம சீட்டை வருவாங்க வருவாங்க.
மாப்பிள ஓட்டு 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 ஓட்டு.
போட்டா ஆ போட்டா மறுத்துக்கோ மறுத்துக்கோ ஓகே. மாட்ட மாட்ட பாரு, பிள்ளை மாட்ட பாரு, மாட்ட பாரு. பிரிச்சோட்டு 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 பிரிச்சோட்டு.
ஓடி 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 ஓடி. ஆ அப்படியே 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 வச்சுக்கணும், அப்படியே வச்சுக்கணும். ஸ்லோ போய்க்கணும்.
அங்க பாரு, ஒரு ஆள் போயிட்டு இருக்காங்க. யாரா விழுந்து விழுந்துட்டாப்படா.
போடு போடு
ஏய் மாட்டை புடிக்கடா, அட புடிச்சு குடுக்கடா.
ஓட்டு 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 ஓட்டு. வெயிட். ஐயோ
இப்ப புடி இப்ப புடி.
Slow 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 slow.
ஏ பள்ளமியா கேனியா கேனியா.
டேய் ராஜா மேலே டேய்
ஏய் விடு.
டேய் மேலே வா டேய் ராஜா டேய் டேய் மேலே வா டேய் டேய் மேலே வாடா.
அக்கா தள்ளுக்கா அக்கா ஸ்கூட்டி ஓடுது. என்ன மாடு அதான் வண்டி வண்டி ஸ்லோ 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 ஸ்லோ
அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறா.
வண்டி slow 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 தான்
மாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார்
ஸ்லோ தான் ஸ்லோ தான் அண்ணா ஸ்லோ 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 ஆயிட்டா ஸ்லோ ஆயிட்டா
அடே மணி மணி
திருவாப்பாடி காவல்
இல்லை போ. அவ்வளோதான் போடு இப்போ காலை அவ்வளோதான் எல்லா மாட்டும் விளையாடி விட்டுருவாப்ல. ஏ ராடே வா டே இப்படி வாடே.
அவளை கைப்பற்றா கேட்டு கொடுக்க முடியாத கைப்பற்றா இல்ல மாத்துக்கிறேன்டா. அது போயிட்டு போகுது, நீ ஆத்துல விடு.
அதான் மாமனு பார்த்தா காமிச்சு விட்டுருவோம்.
ஸ்ரீ கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை.
கயத்துல இருக்க
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் கார்போட்டோ மாடர்ன் டிரேடர்ஸ். ஏ சும்மா இருடா, அவரை கிளப்பிடா விட்டு வந்துடுறா. ஐயா நீங்க நின்னுக்கங்க, அவன் சும்மா கீழே தள்ளி விட்டுருவான். முதமாடு. இரண்டாவதாக பழைய நகரம் போட்டு போட்டு.
விட்டுருதா விட்டுருதா போட்டுருதா.
முதலாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்.
நிப்பாட்டு பாரு நிப்பாட்டு நிப்பாட்டுதா. ஸ்லோ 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 விட்டுரு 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 வேணாம் இல்லை வேணாம்.
பின்னாடி யாரும் அடைச்சுக்கிறாங்கப்பா. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
ஓடினேன் ஓடினேன் ஓட்டினேன்.
ஏய் கார்க்க மலம் தடா குழந்தைய.
இதான் ஓட்டி எப்படி ஓட்டிக்க நான் எந்திரிச்சிக்கிறேன். இப்போ ஓடுறாங்க.
ஏய் இறங்குடா இப்படி. அவளை தர வலிக்கிறல.
இதான் ஆள் ஓடிதா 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 ரைட்டா ஓடிதா ஓடி ரைட்டா ஓடிதா ரைட்டா ஓடிதா ரைட்டா ஓடிதா அப்படியே ஓடிதா ஓடுதா. ஸ்லோ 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 இதா ஓடிதா அப்படியே ஓடிதா ஓடிதா ஓடிதா. ஏ ஓட்டு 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 வாடு ஓட்டு ஓட்டு அவனை படி.